நேயர்கள் அத்தனை பேருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். குரோதி ஆண்டு இந்த வருடம் பார்த்தீங்கன்னா குரோதி ஆண்டு பிறக்கின்றது. குரோதி புத்தாண்டு பெயரின் அர்த்தம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஏப்ரல் 14ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை தமிழ் புத்தாண்டு. குரோதி தமிழ் புத்தாண்டு 60 ஆண்டுகளில் 38வது ஆண்டாக இந்த குரோதி ஆண்டு உள்ளது. குரோதி என்றால் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். பகைக்கேடு என்று பொருள். இந்த குரோதி வருடத்துல என்ன நடக்கும்? ஏன்னா ஒவ்வொரு தமிழ் வருடத்துக்கும் ஒரு வெண்பா ஒண்ணு இருக்கு. அந்த வெண்பா என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கோர குரோதிதனீர் கொல்லி மிகுங் கல்லறினால் பாரீர் சனங்கள் பயமடைவார், கார்மிக்க அற்பமழை பெய்யுமே மங்குங் குறையுமே சொற்ப விலை உண்டனவே சொல். இந்த பாடல் விளக்கம் என்ன அப்படின்னா, இந்த தமிழ் குரோதி தமிழ் ஆண்டு கோரமான வருடம். எங்கும் கொள்ளை களவு பகை பெருகும், திருடர்கள் மக்களை தாக்கி அழிப்பார்கள், ஊரில் பயம் மிகுதியாகும், மழையும் தேவையான நேரத்தில் மிகவும் குறைவாகவே பொழியும், எங்கும் காய்கறிகளின் பற்றாக்குறை இருக்கும், பயிர்களும் அழிந்து போய் அற்பமான விளைச்சலை தரும் என்று இந்த வெண்பாவின் உண்மை அதுதான். இந்த தமிழ் வருட பிறப்பு பிறகு நிறைய தீ விபத்துக்கள் ஏற்படும். ஏன் தீ விபத்துக்கள் ஏற்படும் என்றால், குரோதி வருஷத்திய தேவதை அப்படின்னு சொல்லக்கூடியது அஜரா பிரபு, ராஜா செவ்வாய், மந்திரி சனி, சேனாதிபதி அர்க்காதிபதி சுக்கிரன், ராசாதிபதி குரு, தானியாதிபதி சூரியன். இப்படி வருவதால் ராஜா யாராக வருகிறார்களோ அதை வைத்துதான் அந்த ஆண்டு முழுக்க எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அந்த ஒரு வரிசையில பார்த்தீங்கன்னா ராஜாவாக வருவார் செவ்வாய் பகவான். அதனால பெருமளவு தீ விபத்துகளும் வாகன விபத்துகளும் ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு சண்டையும் அதனால் குழப்பமும் உண்டாகும். இந்த குரோதி ஆண்டின் கடைசியில் அரசனுக்கு நோயும் கண்டமும் உண்டாகும். அரசன்னா யார்? நம்ம நாட்டை யார் ஆளுகின்றார்களோ அவர்களுக்கு. மந்திரியாக சனி வருவதால் நாட்டில் விலைவாசி உயரும், காய்கறிகள் கனிகள் விலை உயரும், அடிக்கடி வாகன விபத்துகள் ஏற்படும், புதுவித நோய்கள் உண்டாகும். சேனாதிபதி அர்க்காதிபதியாக சுக்கிரன் வருவதால் எல்லையில் போர் பயம் உருவாகும், காதல் திருமணங்கள் அதிகம் நடைபெறும், நாட்டில் நல்ல மழை பொழியும், பயிர்கள் செழித்து தானிய உற்பத்தி அதிகரிக்கும், விவசாயம் செழிக்கும், ஆனால் விலைவாசி உயரும். அதே போல ராஜாதிபதியாக குரு வருவதால் கரும்பு விளைச்சல் அதிகரிக்கும், மஞ்சள் பொருட்கள் உற்பத்தி அதிகரிக்கும். குரு என்றால் மஞ்சள். வருடம் முழுவதும் நல்ல மழை பொழிந்து விளைச்சல் அதிகமாகும். தானியாதிபதியாக சூரியன் வருவதால் சிவப்பு நிற பொருட்கள் விளைச்சல் அதிகமாகும். அதே மாதிரி வட மாநிலத்தில்னா பீகார் இந்த மாதிரி ஒரு மாநிலத்தில் தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படும், விளைச்சல் உற்பத்தி பாதிக்கும். அதே போல இந்த வருடம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய குரோதி ஆண்டு பகையை யாரும் வளர்த்து கொள்ள வேண்டாம். ஏன்னா பகைமையை வளர்த்து கொண்டால் நமக்கு தான் கஷ்டம். அதாவது பகைமை என்பது நாட்டிற்கு மட்டும் கிடையாது, ஒவ்வொரு குடும்பத்திற்கும் உண்டு. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் என்றால் எப்படி அண்ணன் தம்பி, அதே போல அக்கா தங்கை, தாய் மகன் உறவு, தாய் மகள் உறவு, இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஒருத்தர் செவ்வாய்னா யாரு? பங்காளி, அண்ணன் தம்பி, இரத்த ஓட்டம், நிலம் சம்பந்தப்பட்டது, இப்படியெல்லாம் செங்கல், இதெல்லாம் செங்கல் சூளை போடுகிறவர்கள், இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது இந்த வருடம் அவசியம். அதாவது மழையும் அதிகமாகும், விளைச்சலும் அதிகமாகும். அது தென் மாநிலத்தில் மட்டும்தான், வட மாநிலத்தில் கிடையாது. வட மாநிலத்தில் மழை பெய்தாலும் அங்க தண்ணீர் பற்றாக்குறை, விளைச்சல் இல்லாமல் போகும். இப்பவே அங்க தண்ணீர் பற்றாக்குறை இருக்கும். அதனால இந்த குரோதி ஆண்டு என்பது பகை ஆண்டு என்று சொல்லக்கூடியது. அதனால அந்த செவ்வாயினால வர்றதுனால, செவ்வாய் ராஜாவாக வருவதனால் இந்த விபத்துக்கள் நிறைய ஏற்படும். அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த வருடம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை எல்லாருமே நல்லா வணங்கிட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா இருப்பாங்க, எந்த விதமான சங்கடங்கள் ஏற்படாது. இது குரோதி வருடத்தினுடைய தமிழ் புத்தாண்டின் பொது பலன், யாருக்கும் ராசி பலன் கிடையாது, இது பொது பலன். அதனால இந்த வருடம் என்ன நடக்கும் நாட்டில் அப்படின்றதுக்கு மட்டும்தான் பொது பலன். நான் உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையினுடைய ராசி பலன்ல உங்களுக்கு வரும், கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.